முப்பத்தைந்து போலீஸ் டிஎஸ்பிக்களை இடமாற்றம் செய்து டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சென்னையில் பணியாற்றி வந்த காவல் உதவி ஆணையர்களும் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான முழு விவரங்களையும் அளிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், விவரங்கள்.
சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் முப்பத்தைந்து போலீஸ் டிஎஸ்பிக்களை தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் இடமாற்றம் மற்றும் பணி ஒதுக்கீடு வழங்கி உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். குறிப்பாக சென்னை உட்பட பல இடங்களில் காத்திருப்போர் பட்டியலில் இருந்த டிஎஸ்பிக்களுக்கும் தற்போது பணி ஒதுக்கீடு செய்து தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். குறிப்பாக அடையாறு காவல் உதவி ஆணையராக இருந்த நெல்சன் தற்போது தாம்பரம் உதவி ஆணையராக பணியிட மாற்றமும், காத்திருப்போர் பட்டியலில் இருந்த அருட்செல்வன் டிஎஸ்பி அருட்செல்வன் தாம்பரம் போக்குவரத்து காவல்துறை புலனாய்வு பிரிவு உதவி ஆணையராக பணியிட மாற்றம் செய்து சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். அது மட்டுமின்றி ஆவடி பட்டாபிராம் காவல் உதவி ஆணையராக இருந்த சதாசிவம் தற்போது வண்ணாரப்பேட்டை காவல் உதவி ஆணையராகவும், தாம்பரம் சேலையூர் காவல் உதவி ஆணையராக இருந்த முருகேசன் சென்னை அடையாறு காவல் உதவி ஆணையராகவும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக முக்கியமாக பார்க்கக்கூடிய சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல் உதவி ஆணையராக இருந்த மோகன் தற்போது கடலூர் திட்டக்குடி டிஎஸ்பியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது மட்டுமின்றி சென்னை சைதாப்பேட்டையில், அதாவது இந்த சைதாப்பேட்டையில் முக்கியமாக பார்க்கக்கூடிய முக்கிய வழக்குகள் பல கையாண்ட சைதாப்பேட்டை காவல் உதவி ஆணையராக இருந்த கிறிஸ்டின் ஜெயசீலன் என்பவர் தற்போது தாம்பரம் காவல் ஆணையருக்கு உட்பட்ட சேலையூர் காவல் உதவி ஆணையராக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதே போல தமிழகம் முழுவதும் மொத்தம் முப்பத்தைந்து டிஎஸ்பிக்கள் வந்து பணியிட மாற்றம் மற்றும் காத்திருப்போர் பட்டியலில் இருந்த இருந்தவர்களை தற்போது பணியிடம் ஒதுக்கி டிஜிபி சங்கர் ஜிவால் இந்த உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். இவர்கள் ஓரிரு வாரங்களில் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தை பணியிட மாற்றம் செய்யப்பட்ட காவல் நிலையத்திற்கு உடனடியாக சென்று அங்கு பணியை வந்து ஏற்க ஏற்க உள்ளதாகவும் வந்து தற்போது போலீஸ் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.